ஈரான் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் அமெரிக்க தயாரிப்பான F-35 ஐந்தாம் தலைமுறை ஃபிஃப்த் ஜெனரேஷன் போர் விமானத்தை பயன்படுத்தியதாகவும் அதை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஈரானின் இந்திய தூதரகமும் இந்த தகவலை பகிர்ந்திருக்கிறது. ஒருவேளை இந்த தகவல் உண்மையெனில் F-35 விமானங்களை வீழ்த்திய முதல் நாடு என்ற பெருமைக்குரிய நாடாக ஈரானாகத்தான் இருக்கும். ஈரானின் வான் பாதுகாப்பு படைகள் இரண்டு இஸ்ரேலிய F-35 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளோம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் பல ட்ரோன்களையும் இடைமறித்து அழித்துள்ளோம் என்றும் அது மட்டும் அல்லாமல் இஸ்ரேலிய பெண் விமானி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன என்று ஈரானின் இந்திய தூதரகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறது. இதற்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. உலகின் மிகவும் வலிமையான மற்றும் மறைந்திருந்து தாக்கும் திறன் கொண்ட விமானங்களில் F-35 முதன்மையானதாக உலகம் முழுவதும் நம்பப்படுகின்றது. இதை தாக்கி அழிப்பது மிகவும் சவாலானது. ஏன் F-35 விமானம் எவ்வளவு சிறப்புக்குரியது என்றால் இதில் அமைந்துள்ள பல சுவாரஸ்யமான அம்சங்களும் உண்டு. உதாரணத்திற்கு கால்பந்து விளையாட்டை எடுத்துக்கொள்வோம். எதிரணி கோல் அடிக்கப் போகிறார்கள் எனில் அவர்கள் எப்படி நகர்கிறார்கள், பந்து எங்கே வருகிறது, எந்த திசையில் கோல் அடிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதை கணித்துவிட முடியும். ஆனால் மைதானத்தில் எதிரணியினர் மாயாஜால வீரர்களாக இருந்தால் பந்து நகரும்போதுதான் அந்த வீரர் எங்கு இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க முடியும். F-35 விமானம்தான் அந்த மேஜிக் வீரர் போன்றதாகும். இந்த விமானத்தின் மேற்பகுதியில் ரேடார்களை உறிஞ்சும் தனித்தன்மை வாய்ந்த கெமிக்கல் பூசப்பட்டிருக்கும். எனவே ரேடாரில் விமானத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதேபோல என்ஜினிலிருந்து வெளிவரும் வெப்பமும் குறைவாக இருக்கும். எனவே சென்சார்கள், இன்ஃப்ராரெட் சென்சார்ஸ் கொண்டும் இதை கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்ட விமானத்தை எப்படி வீழ்த்த முடியும் என்று இஸ்ரேல் கேள்வி எழுப்பியுள்ளது. ஆனால் இறைவன் நாடினால் எப்பேற்பட்ட போர் விமானத்தையும் நொடியில் வீழ்த்துகின்ற சக்தியை தன் அடியாருக்கு அவன் வழங்குவான். F-35 விமானங்கள் வீழ்த்த முடியாதவை ஒன்றும் கிடையாது என்று ஈரான் அறிவிக்கின்றது. ஈரானிய ஊடகங்களும் இதை பற்றிய செய்திகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றன. ஆனால் ஈரான் ராணுவ அதிகாரிகள் இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் ஈரானிய தொலைக்காட்சிகளில் இதை பற்றி தொடர்ச்சியான செய்திகளை ஒளிபரப்பாகிக் கொண்டு வருகிறது. இந்த செய்தி மட்டும் உறுதியானதாக இருப்பின் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். அதைவிட முக்கியம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கௌரவ குறைச்சலான விஷயமாக இது மாறும். காரணம், தான் தயாரித்த ஒரு சிறப்பான விமானத்தை இஸ்லாமிய நாடு ஒன்று முதன் முறையாக சுட்டு வீழ்த்தியிருப்பதை நிச்சயம் அமெரிக்காவால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சர்வதேச அளவில் அமெரிக்கா தயாரிப்பு ஆயுதங்களுக்கு இத்துடன் மவுசும் குறைந்துவிடும். மேலும் ஈரான் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற பெயரில் ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்கிவிட்டது. இஸ்ரேலுக்கான மிக ஆபத்தான சூழ்நிலையை உருவாகி வருகிறது என்று சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் அச்சம் அடைகிறார்கள். காரணம், ஒருமுனையில் இருந்து ஹமாஸ் சிறிய அளவில் தாக்குதல் செய்து வருகிறது. மற்றொரு புறத்திலிருந்து ஹவ்திஸ் கிளர்ச்சி படைகள் ஏவுகணை தாக்குதல் செய்கிறார்கள். இன்னொரு புறம் ஈரான் தன்னுடைய தாக்குதலை தொடங்கி விட்டது. ஹிஸ்புல்லாவும் இதோடு சேர்ந்து கொண்டால் மும்முனை சேதங்களை சந்திக்க நேரிடும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அணியினருக்கு. இந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணமாக கருதப்படுவது ஈரான் அணுசக்தியை பயன்படுத்த தொடங்கியது தான் அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. இதை நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு வழிகளில் முயன்று வருகிறது. இருப்பினும் எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. குறிப்பாக யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் 60 விழுக்காடு வரை கொண்டு சென்றுள்ளது. இப்படியே போனால் ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்துவிடுமோ என்று அச்சமைந்த அமெரிக்கா இஸ்ரேலை வைத்து அந்நாட்டை டீல் செய்து வருகிறது. அமெரிக்காவின் உத்தரவின் பேரில்தான் ஈரானின் அணுசக்தி மையங்களின் மீது நேற்று இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இதற்கு எதிராக இன்று ஈரான் பதில் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.